என்னடா ஒரு வேலை கூட மாட்ட மாட்டேங்குது, சாப்பாட்டு கூட காசு இல்ல.
மூஞ்சி கழுவுறியா நீ?
நான் மூஞ்சி கழுவிட்டு தான் வரேன், நீ மூஞ்சி கழுவிட்டு வரியா?
சரி வா.
எங்கப்பா போறீங்க?
தத்துன்னு முச்சுனே வாய கழுவியா? நாங்களே வேலை இல்லாம திஞ்சுங்க அடுக்கிறா, எங்க போறேன்னு கேக்குறான்.
எங்க போறப்பான்னு கேட்டதுக்காக கோவப்படுற?
கோவப்பட மாட்டாங்களா? கொஞ்சம் வாங்களா? உக்காந்துக்கிறல, வாய மூணு உக்காந்துக்காரு.
நீங்க என்ன வேலை செய்யறீங்க?
தொழில் பத்தியானுங்க திருப்பி திருப்பி கேட்டுன்னு கிடக்குறான்.
ஏய் கம்முன்னு இரு, வேலையெல்லாம் கொடுப்பாருடா.
சொல்லுங்கப்பா.
அண்ணா எலக்ட்ரிஷியன் வேலை பாக்குறோண்ணா.
நல்லதா போச்சு. உங்களுக்கு வேலை பிடிச்சி கொடுத்தா எவ்வளவு கமிஷன் தருவீங்க?
கமிஷன் கேக்குறான் பாரு கபோதி பையன்.
டேய் கம்முனுடா, 500 ரூபாய் கச்சா 100 ரூபாய் தரேண்ணா.
அப்போ 1000 ரூபாய் கட்ட 200 ரூபாய் கொடுப்பீங்க, அப்படிதானே?
என்ன ஆயப்ப பத்தி பேசுறான் ஆலி பையன்.
ஏய் கம்முனுடா, 1000 ரூபாய் கச்சா 300 ரூபாய் தரேண்ணா.
சூப்பர். நீங்க என்ன பண்றீங்க, எங்க வீட்டு பீஸ் கரையில கைட்டிடுறீங்க.
கூட்டு பீஸ் கர கைட்டுனமா நேத்துக்க?
அப்பதான் உங்களுக்கு 1000 ரூபாய் வரும், எனக்கு 300 ரூபாய் வரும்.
திட்டு பையன், சொந்த வீட்டுக்கே சூனியம் வைக்கிறவன் இவன்.
ஏய் கம்முனுடா, நமக்கு காசு வருது இல்ல.
டக்குன்னுப்பா, எங்க மருமக வந்துருவா, இப்போ சீக்கிரம் கைட்டுங்க.
என்ன இருக்கு பீஸ் கறியில?
இங்கதான் பாக்குது.
டேய் இன்னைக்கு யாரு மூஞ்சிலயோ மூஞ்சிட்டு வந்திருக்கோம்டா, வேட்டைதான்.
சரி சரி கைட்டு கைட்டு.
கழட்டியாச்சு, வந்துரு போயிடலாம்.
கைட்டிட்டீங்களா?
கழட்டியாச்சுண்ணா.
அப்படி ஒழிஞ்சுங்க, நானே கூப்பிடுறேன்.
எப்ப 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 நல்ல வெயில் நேரத்துல கரண்ட் ஆஃப் பண்ணிக்கிறாங்க பாரு. சே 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 சே.
என்ன கரண்ட் ஆஃப் ஆயிப்போச்சா?
உனக்கு எப்படி கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னு தெரியும்?
பார்த்தா தெரிஞ்ச வேர்வை தண்ணி ஒழுகுது.
ஏய் அங்க பாரு, அவங்க வீட்டுல எரியுதே.
ஆமா, கோயில்ல கூட எரியுதே.
அங்க பாரு, மோட்டர் தண்ணியே வருது.
ஆமா, தண்ணி வருது. இப்ப நம்ம வீட்லயே வரல.
ஏதோ ப்ராப்ளம் போலக்குது.
என்ன எலக்ட்ரிஷியன் கொண்டு வரட்டா?
எலக்ட்ரிஷனா? உனக்கு எப்படி தெரியுமாமா எலக்ட்ரிஷனா?
இரண்டுமா வாங்கடான்னா உடனே வந்துருவானுங்க.
என்னய்யா வர சொல்லலாமா?
இன்னும் வர சொல்லி தான் பார்த்தாகணும்.
1000 ரூபாய் கம்மி வாங்க மாட்டாங்க, அதுவும் பார்த்துங்க.